கிறிஸ்துமஸ் பண்டிகை விழா இன்று கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வரும் சூழ்நிலையில் கோவை மாவட்டத்தில் உள்ள கிறிஸ்தவ தேவாலயங்களில் அதிகாலை முதலே சிறப்பு பிரார்த்தனைகளும் வழிபாடுகளும் நடத்தப்பட்டு வருகிறது. கோவையின் மையப்பகுதியில் அமைந்துள்ள தேவாலயங்களான கோவை புரூக்ஃபீல்டு சாலையில் உள்ள செயின்ட் மேரிஸ் ஆர்த்தோடாக்ஸ் கத்தீட்ரல் ஆலயத்தில் சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. கிறிஸ்தவ தேவாலயங்களிலும் காலை முதல் சிறப்பு திருப்பலி கூட்டு பாடப்படி உள்பட பல்வேறு சிறப்பு வழிபாடுகள் நடத்தப்பட்டு வருகிறது. மேலும் கிறிஸ்துமஸ் நற்செய்தியானது அந்தந்த தேவாலயங்களில் உள்ள பாதர்கள் மற்றும் மறை மாவட்ட ஆயர்கள் என்று சொல்லப்படும் பிஷப்புகள் ஆகியோர் நற்செய்தி அறிவிப்புகளை தெரிவித்தனர். கிறிஸ்துமஸ் பண்டிகையை ஒட்டி கிறிஸ்தவ தேவாலயங்களில் பக்தர் கூட்டம் அதிகளவில் காணப்பட்டது. ஒவ்வொருவரும் புத்தாடை அணிந்து ஒருவருக்கொருவர் கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை சொல்லியும் தங்களது அன்பை வெளிக்காட்டினர்.
ஹலோ வணக்கம். நான் டாக்டர் டிஜோ வர்கீஸ். உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், International Oscar of Magic Award winner two thousand twenty two. இன்றைக்கி நான் வந்து என்னோட church parish Saint Mary's Orthodox Cathedral கோயம்புத்தூருக்கு வந்திருக்கிறேன். இங்கே தான் என்னோட parish. On behalf of respected Reverend Father Anu Pachan, so இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருமே வந்து ஒரு அற்புத நாள், கிறிஸ்மஸ் நம்மளோட அற்புதமான ஒரு நாள். அதை வந்து நம்ம இன்னைக்கு செலிப்ரேட் பண்ணுறோம். ஸோ அதனால் நம்மளுக்கு எல்லாருக்குமே இங்கே வந்து ரொம்ப சந்தோஷம். இந்த கிறிஸ்மஸ் அப்படிங்கும் போதே நாங்கள் வந்து ஈவினிங் ப்ரேயர் இருக்குது, மார்னிங் ப்ரேயர் இருக்குது. நான் இன்னைக்கு வந்து மார்னிங் ப்ரேயரில் வந்து கலந்துக்கிட்டேன். ஸோ நாலு மணிக்கு வந்துட்டு இப்போ தான் எல்லாமே பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் அஹ், முடிச்சுட்டு இப்போ தான் எல்லாருமே கிளம்புறோம். ஸோ எல்லாருக்கும் என்னோட அன்பார்ந்த மேரி கிறிஸ்மஸ் வாழ்த்துக்களை எல்லாருக்கும் நான் வந்து சொல்லிக்கிறேன். எல்லாருமே அன்பான ஒரு சந்தோஷத்தையும் ஹாப்பினஸையும் வந்து எல்லாருக்கும் எல்லாரும் கூடயும் ஷேர் பண்ணணும்னு நான் விரும்புகிறேன். So until then, thank you so much.
Glory be to the name of the Holy God. Um, இந்த திருச்சபையை பற்றி சொல்லணும் அப்படின்னா, ஏடி ஃபிஃப்டி டூவில் இருந்து சென்ட் தாமஸ், புனித தோமையாரால் ஆஹ், நிர்வகிக்கப்பட்ட இந்த திருச்சபை, it is founded by Saint Thomas and handed down in the Indian tradition. இந்திய கலாச்சாரத்துலேயும் இந்திய மண்ணிலையும் வளர்ந்த ஒரு திருச்சபை இது. அண்ட் this church, இந்த தேவாலயத்தை பற்றி பா சொல்லணும் அப்படின்னா, ninety three years old church is this, and we follow the Indian Orthodox tradition, Malankara Orthodox tradition அப்படின்னும் அஹ், எங்களுடைய அஹ், திருச்சபையை பற்றி, மீன் அதோட பேர். And we Welcome everyone to this church for our worship, which is conducted in the Orthodox way. Orthodox திருச்சபைகள் இந்த உலகத்தில் நிறைய இருக்குது. இந்தியன் ஆர்த்தடாக்ஸ் திருச்சபை இதுதான் நம்மளுடைய இந்த திருச்சபை. அண்ட் இந்த திரு திருச்சபையின் சார்பாக எல்லோருக்கும் Merry Christmas and very happy and prosperous new year. Thank you. God bless you.
Prayers எந்த மாதிரி ப்ரேயர்ஸ்?
இன்றைக்கி என்ன நடக்கும்? ப்ரேயர்ஸ் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு?
ப்ரேயர்ஸ் வந்துட்டு எங்களுக்கு வந்து ஈவினிங்கில் தான் டே ஸ்டார்ட் ஆகும். So twenty fourth evening six o'clock evening prayers இருந்தது. அண்ட் டுடே இருபத்தி அஞ்சாந்தேதி கிறிஸ்மஸ் அன்னைக்கு காலையில் நாலு மணிக்கு ப்ரேயர் ஸ்டார்ட் ஆகிட்டு அதுக்கப்புறம் மாஸ் வந்து சிக்ஸ் ஃபிஃப்டீன் போல் ஸ்டார்ட் ஆகி எயிட் ஓ கிளாக் போல் முடிஞ்சிடும். That is how the worship is conducted here. Thank you so much.